செய்திகள் திமுக தேர்தல் வாக்குறுதியின்படி பகுதிநேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கான நல்ல முடிவை முதலமைச்சர் எடுப்பார் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் திருநெல்வேலி செங்கோட்டை இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயிலின் பெட்டிகள் எண்ணிக்கை பனிரெண்டிலிருந்து பதினாறாக உயர்த்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சிந்து நதியிலிருந்து பாகிஸ்தானுக்கு தண்ணீர் திறப்பதை நிறுத்தியது இந்தியா இந்தியாவில் பாகிஸ்தானின் எக்ஸ்தல கணக்கு முடக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது திருவள்ளூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மைய அலுவலக வளாகத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெறவுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் தொன்னூற்றி ஆறு புள்ளி ஆறு சதவீத நியாயவிலைக் கடையில் கைரேகை பதிவு செய்யப்படுவதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் சக்ரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் இந்த ஆண்டின் கத்திரிவையில் எனும் அக்னி நட்சத்திரம் மே நான்காம் தேதி முதல் மே இருபத்தி எட்டாம் தேதி வரை நீடிக்க உள்ளது தமிழ் கடவுள் முருகன் சுவாமிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் முருகன் சுவாமி கோவில்களில் ஆயிரத்தி எண்பத்தி ஐந்து கோடியில் எட்நூத்தி எண்பத்தி நான்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் இன்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் ஐபிஎல் போட்டி நடைபெற உள்ளது இப்போட்டியை காண செல்பவர்கள் ஸ்பான்சர் செய்யப்பட்ட பயணச்சீட்டை பயன்படுத்தி சென்னை மெட்ரோ ரயிலில் பயணிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பாகிஸ்தானுடன் இனி இந்தியா விளையாடாது என்று பிசிசிஐ அறிவித்துள்ளது ராணுவ தளபதி விக்ரம் மிஸ்ரி அவர்கள் இன்று ஸ்ரீநகர் சென்று பாதுகாப்பு நிலைமையை ஆய்வு செய்ய உள்ளார் நாகர்கோவில் மாநகரில் இருபத்தி நான்கு லட்சத்தில் வளர்ச்சிப் பணிகளை மேயர் மகேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார் எதிர்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்று ஜம்மு காஷ்மீர் பயணம் மேற்கொள்ள உள்ளார் மதுரவாயில் முதல் திருப்பத்தூர் வரை உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார் நாற்பது கோடியில் ஐநூறு மாணவர்கள் தங்கி படிக்கும் வகையில் சென்னை செனாய் நகர் பகுதியில் யுபிஎஸ்சி பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார் சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தவும் அதற்கான நிலையங்கள் கையகப்படுத்தும் பணிகளுக்கு தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது தமிழ்நாட்டில் கோடை கால விடுமுறைக்கு பின் ஜூன் பதினாறாம் தேதி கல்லூரிகள் திறக்கப்படும் என்று உயர்கல்வித்துறை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது பழனி கோவிலில் கிருவீதியில் பக்தர்கள் இலவசமாக அழைத்து செல்ல பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மின்கலப் பேருந்தை தனியார் நிறுவனம் காணிக்கையாக வழங்கியது தூத்துக்குடியில் ஜூன் மாதம் வின்ஃபாஸ்ட் கார் தொழிற்சாலை திறக்கப்படும் என்று தலைமை செயல் அதிகாரி அறிவித்துள்ளார் கலைஞர் பெயரில் விரைவில் பல்கலைக்கழகம் கொண்டுவர சட்டப்பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வரை அடுத்த மூன்று நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை செனாய் நகரில் ஐநூறு மாணவர்கள் தங்கி பயிலக்கூடிய வகையில் நாற்பது கோடியில் பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழ்நாடு முழுவதும் உள்ள குடும்ப நல நீதிமன்றங்களுக்கு வருகின்ற மே ஒன்றாம் தேதி முதல் மே பதினைந்தாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் கடந்த இருபத்தி ஏழு நாட்களில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் காணிக்கையாக கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் விசாரணைக்காக சிபிசிஐடி முன்பு சாயன் அவர்கள் ஆஜரானார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மின்னணு ஏற்றுமதியில் தமிழகம் பதினான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டி வரலாற்று சாதனை படைத்துள்ளது என்று தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது கோவில் திருப்பணிக்காக வழங்கப்படும் நிதி பத்து கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது ராஜ்நாத் சிங் மற்றும் அமித்ஷா ஆகியோரின் தலைமையில் நேற்று அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது தஞ்சை பெரிய கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் நேற்று நடந்த நிலையில் மே ஏழாம் தேதி தேரோட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது காவிரி டெல்டா பகுதிகளில் மட்டும் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை சாலைகள் அமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் யாவா வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து ஒன்றிய அரசு பல முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளது அதன்படி இந்தியா பாகிஸ்தான் பகுதியான அட்டாரி பாகா எல்லை உடனடியாக மூடப்படுகிறது என்றும் பாகிஸ்தானுடனான சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுகிறது என்றும் அங்குள்ள இந்திய தூதரகம் மூடப்படுகிறது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது இன்று கோவை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மைய வளாகத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது காஷ்மீரில் ஏற்பட்ட தீவிரவாதிகள் தாக்குதலை அடுத்து தமிழகத்தில் திருச்செந்தூர் நெல்லை குமரியில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் மூவாயிரம் பேருந்துகள் வாங்க டெண்டர் கோரப்பட்டுள்ளதாக சட்டப்பேரவையில் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் அறிவித்துள்ளார் மே மாதம் இரண்டாவது வாரத்தில் சிற்றுந்து திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் மாணவ மாணவிகளுக்கு பேட்மிண்டன் நீச்சல் கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகளுடன் கோடைகால இலவச பயிற்சி முகாம் சென்னையில் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மே பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் அவர்கள் தெரிவித்துள்ளார் முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு எதிரான வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்தது நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் நூற்றி நாற்பத்தி மூன்று கோடியில் கட்டப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அண்மையில் திறந்து வைத்த நிலையில் இன்று முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜம்மு காஷ்மீரில் பெஹல்காமில் பயங்கரவாதிகளின் தாக்குதலை தொடர்ந்து சவுதி பயணத்தை பாதியில் முடித்துவிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாடு திரும்பியுள்ளார் பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியாவுடன் அமெரிக்கா உறுதியாக துணை நிற்கிறது என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தனது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகத்தில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் ஒரு புதிய நானூறு கிலோவாட் துணை மின் நிலையம் மற்றும் பதினோரு புதிய நூற்றி பத்து கிலோவாட் துணை மின் நிலையங்கள் நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது யுபிஎஸ்சி சிவில் தேர்வில் தமிழகத்தில் ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தூத்துக்குடி மாவட்டத்தில் புதிதாக ஆறுநூறு மெகாவாட் அனல் மின் நிலையங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எரிசக்தி துறை அறிவித்துள்ளது தமிழகத்தில் ஐம்பது அரசு மருத்துவமனைகளில் நூற்றி அறுபத்தி நான்கு கோடியில் கூடுதல் கட்டிடங்கள் கட்டப்பட உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் கோடைக்கால விடுமுறையை கணக்கில் கொண்டு நெல்லை வழியாக செல்லும் ரயில்களுக்கு கூடுதல் நிறுத்தங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது பாரதிதாசன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மே ஐந்தாம் தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது திருச்சி மற்றும் தாம்பரம் இடையே சிறப்பு ரயில்கள் தஞ்சாவூர் மயிலாடுதுறை சிதம்பரம் வழியாக இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது புவிசார் குறியீடு பெறுவதற்கு வழங்கப்படும் மானியம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சமாக உயர்ந்துள்ளது என்று சட்டசபையில் அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் உதகையில் துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெறும் என்று ஆளுநர் மாளிகை தகவல் தெரிவித்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்